ஆசைப்படாத வாழ முடியுமா? கேள்வி வருதா இல்லையா? தேவை என்பது வேற, ஆசை என்பது வேற. தேவைக்காக ஒரு பொருள் வாங்கினா அது ஆசைக்காக வாங்கினதில்லை, தேவைக்காக வாங்குறோம். அப்போ தேவைக்காக வாங்குறதுன்றது வேறு, ஆசைக்காக வாங்குறது வேறு. ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆசைக்காக பண்ணால் துன்பம், தேவைக்காக பண்ணால் அது நல்லது தான். என்ன தேவைக்காக கல்யாணம் பண்ணிக்கிறோம்? என்ன தேவைக்காக? குழந்தை, அது கூட இன்பம், ஆசை தான். உண்மையிலேயே விவாகம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அது ஒரு வா வாகனம்னு அர்த்தம். விவாகம்னா பயணத்திற்கு வேண்டிய ஒரு வண்டின்னு அர்த்தமா. அப்போ ரெண்டு பேரும் ஒரு பயணத்துக்கு வண்டி தயார் பண்ணுறாங்க. அது ரெண்டு சக்கரம், ஆணும் பெண்ணும் ரெண்டும் சக்கரம். அது எங்கே போக போகிறீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு? நாங்கள் பரமாத்மாவை அடைய போகிறோம். ஞானத்தை அடைகிற முயற்சியில் தனியாக முயற்சி பண்ணோம்னா அது கஷ்டம். ஆண் ஒரு பெண்ணை தேடிட்டு இருப்பான், பயணம் தடைபடும். பெண் ஒரு ஆணை தேடிட்டு இருப்பா, பயணம் தடைபடும். வாழ்க்கை முழுக்க ஆணும் பெண்ணும் சந்திக்கிறதுல தானே இருக்குது. எப்போ நான் பெண்ணை அடைவேன், எப்போது ஆண் அடைவேன் அப்படி தானே வாழறான். சில பேர் பெண்ணையே இல்லாமல் வாழறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கலன்னு அர்த்தம், அவங்க தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. சில பெண்கள் கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கிறாங்கன்னா அவங்க மாப்பிள்ளையை தேடிட்டு இருந்தாங்க, கிடைக்கலன்னு அர்த்தம். அவங்க தேடாமல்லாம் இல்லை. இப்போ இந்த தேடலை விட்டோம்னா இன்னொரு தேடல் ஆரம்பிக்கும். அதனால் விவாகம்னாலே பரமுக்தின்னு சொல்லக்கூடிய இறைவன் அடைகின்ற பயணத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறது இல்லற வாழ்க்கை. அப்படி ஒன்றும் தெரியலையே சார். அப்போ நீங்கள் இல்லறத்தை எதுக்கோ வா காசைக்காக கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க, தேவைக்காக பண்ணல. இப்போ எல்லாருடைய தேவை புருஷார்த்தம் தானே. தேவைகளை நம்ம புருஷார்த்தங்கிறோம். அதில் ம கடைசி தேவை, முக்கியமான தேவை, அதுக்கப்புறம் தேவையே இல்லாத ஒரு தேவை முக்தி. அப்போ முக்தி தான் தேவைன்னா அதுக்கு விவாகம் தேவை. முக்தி வேண்டான்னா அது ஆசைக்காக கல்யாணம் பண்ணி அப்போ துன்பம் வரத்தான் செய்யும். இப்போ தேவை கருதி நீங்கள் எதை வேணால் செய்யலாம். இப்போ குழந்தை பெற்றுக்கிறதும் ஒரு தேவை தான், ஒரு தேவை. அந்த பயணத்துக்கு அது தேவைப்படுது முக்திக்கு செல்வதற்கு. இப்போ நீங்கள் முக்திக்கு போகணும்னு சொன்னால் கடைசி காலத்தில் உங்களை பார்த்துக்கிறது ஒரு குழந்தை வேணும் இல்லை.
யாரும் குழந்தையை பெற்றுக்கலன்னா இந்த உலகத்தில் மக்கள் இருக்க மாட்டாங்க. அப்புறம் சன்னியாசி யார் சோறு போடுறது? இல்லறத்தில் இருக்கவன் தானே சன்னியாசிகளுக்கு சோறு போட முடியும். ஞானத்தில் இருக்கவனுக்கு எதுவும் உழைக்க மாட்டான். அப்போ அவனு முக்திக்கு போகிறான்னா மற்றவங்கெல்லாம் அவனுக்கு உதவி செய்தாகணும். அப்புறம் இவன் முக்திக்கு போகும்போது கீழே இருக்கிறவன் முக்தி செய்வான். அப்போ கீழே ஒருத்தன் வரணும் வரணும்னா அதுக்கு பிரஜைகள் தோன்றணும் இல்லை. அப்போ முக்திக்காக கல் கல்யாணமும் வேணும், முக்திக்காக குழந்தையும் வேணும். முக்திக்காக தான் குழந்தை பெற்றுக்கிறோம். இப்படி பெற்றோம்னா நமக்கு அது ஆசையே கிடையாது, தேவை. மனிதனுக்கு எத்தனை என்னென்ன தேவை? நாலு முக்கியமானது தேவைப்படுது. உணவு கட்டாயம் தேவை, அதில் தண்ணியும் இருக்கும். உடை கட்டாயம் தேவை, மானத்தை காப்பாற்ற மட்டும் குளிர் வெயிப்பம் எல்லாத்துலேருந்து காப்பாற்றுறதுக்கு. வீடு தேவை, பாதுகாப்புக்காக. இந்த மூன்றும் தேவைகள் தான். இது மட்டும் இல்லை, அன்பும் தேவை. எல்லா உயிருக்கும் அன்புங்கிறது மிக மிக முக்கியமாக தேவை. ஒருத்தன் உணவு இல்லாமல் இருந்துருவான், அன்பு இல்லாமல் இருக்க முடியாது. உடை இல்லாமல் இருக்கலாம், அன்பு இல்லாமல் இருக்க முடியாது. வீடு இல்லாமல் கூட இருக்கலாம், அன்பு இல்லாமல் இருக்க முடியாது. இந்த மூன்றும் கொடுத்துட்டு அன்பு இல்லைன்னா அவன் செத்து போகிறான். என்னப்பா இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, அவர்கிட்ட எல்லா பொருளும் இருக்குதப்பா, அவர் ஏன் செத்தாரு? அவர்கிட்ட ட்ரெஸ் ஏராளமாக இருக்குதுங்க, திறந்து பார்த்தேன். புஸ்தகம் ஏராளமாக வச்சுருக்கார் வீட்டில். ஒரு வீடுல நாலு வீடு வச்சுருக்கிறார். உணவுக்கு ஃப்ரிட்ஜு நிறைய இருக்குது, இன்னும் ஒரு மாதத்துக்கு வேண்டிய ரேஷன் வாங்கி போட்டிருக்காரு. அப்போ ஏன் செத்து போனாருங்க? எல்லா தேவையும் பூர்த்தி ஆயிடுச்சே. இல்லை, அவர் அன்பு காட்ட யாரும் இல்லை, அவன் செத்துட்டார். அப்போ உணவையும் விட, உடையும் விட, உறையுள்ளையும் விட மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவை அன்பு. அதனால் இல்லறம் தேவை. இப்போ இந்த நான்கு தேவைகளும் ஆசையில் இல்லை, தேவை. ஆனால் எப்போ இந்த நாலு ஆசையாக மாறுதுன்னு பார்த்தோம்னா, உணவு எனக்கு தேவை, ஆனால் இப்படி இருந்தாக்கா நல்லா இருக்கும்னு இன்பம் தேடணும்னா அது ஆசை. உடை எனக்கு தேவை, ஆனால் அது பட்டில் இருக்கணும், தங்க ஜரிகை இருக்கணும்னா அது ஆசை. வீடு இருக்கணும், மழைக்கும் வெயிலுக்கும் காற்றுக்கும் அது பாதுகாப்பு தரணும்னா அது அது தேவை. ஆனால் அது வந்து ஏசி பண்ணியிருக்கணும், ஜன்னலுக்கு ஸ்க்ரீன் போட்டிருக்கணும், அது கார்பெட் போட்டிருக்கணும், தரையில் வந்து எல்லாமே ஆசை. அன்பு இருக்கணும், ஆனால் எப்படி இருக்கணும்? என்கிட்ட மட்டும்தான் அன்பு காட்டணும், வேறு யாருக்கிட்டும் காட்டக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அது ஆசை, அது பாசம், அது பாசம். அன்புங்கிறது பாசமாகுதுன்னா அதுக்கு ஒரு அளவு வைக்கிறோம் பாருங்க. என்னிடம் மட்டும்தான் அளவு அன்பு காட்டணும், எங்கள் அப்பா என்னை மட்டும்தான் கொஞ்சணும், வேறு யாரும் எடுத்து கொஞ்சக்கூடாது. நீங்கள் பொம்மை எடுத்து கொஞ்ச நேரம் கூட கோவம் வந்துடும் குழந்தைக்கு. அது கையில் இருக்கிற கொஞ்சம் எடுத்து, நீ எனக்கு வேண்டாம் லதா, நீ வேண்டாம் எனக்கு, இதுதான் எனக்கு வேணும் புஜ்ஜி பாப்பா அப்படின்னு அதுக்கு ஒரு முத்தம் கொடுத்தோம்னா அது வெறும் ஒரு கோபம்.
அப்போ அது வந்து ஆசை. இந்த மூன்றும் தேவைதான். அது ஆசையாக இருக்கும்பொழுது அது மேலே வைக்கிற நிபந்தனை, தேவையின் மீது ஏற்படுகின்ற நிபந்தனை தான் ஆசை. நிபந்தி நிர்பந் நிபந்தனையுடைய வீடு, நிபந்தனையுடைய உடை, நிபந்தனைக்கு உட்பட்ட உணவு, நிபந்தனைக்கு உட்பட்ட உறவுகள், இதுதான் ஆசை காமம்னு சொல்கிறாங்க. மற்றபடி நிபந்தனையை நீக்கிடுங்களேன், எது வந்தாலும் உணவு. எதிர்ச்சாலாப சந்துஷ்ட அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இங்கே தான் பக்கத்தில் இருக்கார், அன்றைக்கி வந்தார் வெங்கடேஷ்னு அவர். நான் பிரம்மத்தை உணர்ந்துட்டேன், இனிமேல் எதிர்ச்சையாக என்ன கிடைக்குதோ அதை வச்சுட்டு நான் வாழ்வேன், அதை உண்பேன், அதை உடுத்துவேன், அங்கே உறங்குவேன், அவர்களோடு பழகுவேன். எதிர்ச்சாலாப சந்துஷ்ட, எதிர்பார்க்காமல் என் இச்சைக்கு இல்லாமலே எனக்கு வருகின்ற, இச்சைப்படாமலே வருகின்றது, ஆசைப்படாமல் வருகின்ற அனைத்தையும் நான் அனுபவிக்கிறேன், ஆசைப்பட்டு நான் அனுப அனுபவிப்பதில்லை என்று சொன்னார். அதனால் ஆசை விடும்னா தேவையை விடுன்னு அர்த்தம் இல்லை. தேவையை வச்சுக்கணும். நீ இருந்தாலும் வேண்டாமட்டும் உடம்பு ஏதோ தேவைப்படும், தண்ணி தேவைப்படும், குடிக்க உடம்பு தேவைப்படும், அன்பும் தேவைப்படும், அதை நீ செய்து கொள் என்று அவங்க சொல்லியிருக்கிறார். வேறு ஏதாவது திருமந்திரத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குதா? நிறைவு செய்துக்கலாமா? ஏழாச்சு.